வணக்கம் மக்களே, welcome back to R G R family. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறோம். ஆடி மாத கூழ் வந்து ஊற்றுறோம். ஸோ அதனால் வந்து கூழு காசுறதுலேருந்து படையல் போடுற வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வரப்போகுது. மறக்காமல் எப்படி பண்ணுறோன்றதை பாருங்கள். இது வந்து எங்கள் அம்மா வீட்டு வழக்கம். இது கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது. நான் இது வரைக்கும் அது செய்யலை. லாஸ்ட் இயர் வரலட்சுமி நோம்பு ஸ்டார்ட் பண்ண மாதிரி கூழ் ஊற்றுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி தான் நான் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வரலட்சுமி நோம்பு முடிஞ்சு ஒரு நாள் கேப் விட்டு அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாலாவது வாரம் நாலாவது வாரம் ஊற்றலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை பிளான் பண்ணேன். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் வந்து கட்டி கொடுக்குற வரைக்கும் கூழ் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் அம்மாவும் அதை கடைப்பிடிச்சாங்க. இப்போது வந்து நம்மளும் அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே செய்கிறேன். எங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா கூட எங்கள் அம்மா இதை மாதிரி செஞ்சுருக்காங்க. பட் இப்போ கொஞ்ச நாள் வந்து உடம்பு முடியாதனால செய்ய முடியல. ஸோ அதை நம்ம ஏன் எடுத்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை செய்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து எதுக்குமே நோ சொல்ல மாட்டாங்க எங்கள் மாமியார். ஸோ எது பண்ணாலுமே ஆ பரவாயில்ல கும்பிடு நல்லது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் சித்தி எங்கள் அத்தை எல்லார்கிட்டேயுமே கேட்டு அதுக்கப்புறமா தான் நான் இதை டிசைட் பண்ணி ஊற்றுறதுக்கு ஆரம்பித்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு ரெண்டு ஃபேமிலியுமே எனக்கு கடவுள் கொடுத்த வரம் தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாமா? ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கூழ் காசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு இந்த கேழ்வரகு வந்து நாங்கள் கரைச்சி வச்சுட்டோம். அப்போ தான் அது புளிக்கும்னு சொல்லிட்டு கரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் இது வந்து சனிக்கிழமை மத்தியானம் ஒரு நாலு மணிக்கு இந்த கூழ் வந்து நாங்கள் காசிக்கிட்டு இருக்கோம். பொதுவாக எங்கள் அம்மா வந்து இது பித்தளை தவசால தான் காசுவாங்க. ஆனால் அந்த தவசா வந்து ரொம்ப மேலே போட்டு வச்சுருக்கோம், எடுக்க முடியல அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து டபராவில் வந்து காசுறோம். ஸோ இதில் வந்து கூழ் காசிட்டு மிச்சம் எது என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த கூழ் வந்து துடுப்புன்னு ஒரு விஷயத்தில் கலக்கினா தான் அதை கலக்கவே முடியும். கரண்டியில் கலக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ரெண்டு கரண்டி போட்டு கலந்தோம். ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது, கெட்டி கெட்டி ஆகிடக்கூடாது, வேகணும் அப்படிங்கிறதுனால வந்து ரெண்டு கரண்டி போட்டு கலந்தோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வந்து துடுப்பு இல்லாமல் இதை கலக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கலந்தோம்.
இருந்தாலும் கூழ் நல்லபடியாக வந்து வெந்துருச்சு. அடுத்த நாள் மார்னிங் வந்து நாங்கள் ஃபிஷ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க காவாங்கரை ஃபிஷ் மார்க்கெட் தான் போயிருந்தோம். ஸோ அங்கேயுமே ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் எல்லாமே இருந்தது. நாங்கள் போகும்போதே இயர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் அப்படி இருக்கும். அப்போவே பயங்கர க்ரௌடாக இருந்தது. ஆக்சுவலாக இது வந்து ஹோல்சேல் மார்க்கெட் அப்படிங்கிறதுனால இங்கேருந்து மீன் வாங்கிட்டு போயிட்டு விற்கிற வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரம் வீட்டு தேடி போய் விற்கிறாங்க இல்லையா, கூடையில் எடுத்துகிட்டு போய் அவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸோ நாங்களுமே இங்கே போயிட்டு வாங்கினோம். மீன் எல்லாமே நியாயமாக தான் இருந்தது. ஆக்சுவலாக வீடு தேடி வர்றது நெத்திலியாக இருக்கட்டும், நம்ம மார்க்கெட் போய் வாங்குற நெத்திலியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் அங்கே ரொம்ப சீப்பாகவே இருந்தது. நெத்திலி ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா. அப்புறம் வந்து ஏரி வவ்வால் வாங்கியிருந்தோம், அது ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா தான். ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் நான் வந்து நடுவில் ஒரு சின்ன ஃபிஷ் வாங்கினேன் குழம்பு வைக்கிறதுக்காக. அதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் வந்து சிக்கன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கடைக்கு வந்தோம். ஆல்மோஸ்ட் சிக்கன் கடைக்கு வரும்போது ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு மார்னிங். ஸோ அவங்க கடையில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இதெல்லாம் முடித்து வீட்டுக்கு வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் நான் வந்து க்ளீனிங் ஒர்க் எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். மற்ற வேலை எல்லாமே வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மா ஃபுல்லாக சமையலில் இறங்கிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே எங்கள் அம்மா சமைச்சா ரொம்பவே பிடிக்கும். ஸோ வந்து யார் யாரெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்கன்றதை பார்த்து எங்கள் அம்மா செய்வாங்க. கருவாடு போடாமல் எடுத்து வைப்பாங்க குழம்பு கொஞ்சம், அது எங்கள் ஃபேமிலியில் ரெண்டு மூணு பேர் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு தனியாக, இந்த குழம்பு ரெண்டு குழம்புக்குமே வந்து தாளித்து ஊற்றிட்டு அந்த வேலையை பார்த்துட்டாங்க. என் மாமியார் வந்து என் மாமியார் சின்ன மாமியார் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த வேப்பிலை கட்டுறது, கூழு கரைக்கிறது இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்பவே வந்து என் ஃபேமிலி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் இந்த மாதிரி சேர்ந்து சாமி கும்பிடும்போது அது ஒரு பாசிட்டிவிட்டி தான். ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இந்த பாருங்கள், எங்கள் வீட்டில் கூழு கரைச்சிட்ருக்காங்க. என் அம்மா வந்து சரிசமமாக எல்லாத்தையும் பிரித்து இது இதில் இவ்வளோ இவ்வளோ போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணி அதுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, கூழ் சாமி கும்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நான் அதுக்குள்ளே போய் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே என் வீட்டில் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சு அம்மனுக்கு என்னென்னலாம் வைக்கணுமோ அது எல்லாத்தையுமே வச்சுட்டாங்க. பானகம், இளநீர், நீர்மோர் இது எல்லாமே எங்கள் வீட்டு வழக்கம். ஸோ அந்த படி வச்சு அதுக்கப்புறம் விளக்கேற்றி நான் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இலையை போட்டு எல்லாம் வச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு அம்மனுக்கு வந்து சாம்பிராணி தான் போடணும். சாம்பிராணி போட்டதுக்கு அப்புறமா தான் வந்து கற்பூரம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் முதல்ல இப்படி தான் வந்து கூழ் வைப்போம். தை இலையில தான் கூழ் வைப்போம், கெட்டி கூழ். அதுக்கப்புறம் அந்த மூணு பாத்திரத்தில் கரைச்சோம் இல்லையா, அந்த மூணு பாத்திரத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு ரெண்டு சைடில் ரெண்டு முறத்தில் வந்து ஒரு முறத்தில் வந்து சாப்பாடு உருண்டையும் ஒரு முறத்தில் வந்து அரிசி, அதாவது அரிசி மாவில் வெல்லம் கலந்து வைப்போம். ஸோ ஃபஸ்ட்டு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா, நான் கும்பிட்டதுக்கப்புறமா எல்லாருமே வீட்டில் கும்பிட்டாங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து தீபாத்தனை காமிச்சிட்டு கூழ் எடுத்துகிட்டு போய் கீழே ஊற்றலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சாமி கும்பிட்டு முடிச்சிடலாம், அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். ஆக்சுவலாக இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டு வந்திருந்தார், பிளாக்கி ஸ்டார் சுரேஷ் அவர்கள். ஸோ அவரையுமே வந்து நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக கூப்பிட்ருந்தோம். எங்களுக்காக எங்கள் வீ வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து எங்கள் கூடவே சாமிக்கும் கும்பிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். அண்ட் அவர் வந்து புதுசாக இப்போ வந்து ஜீ தமிழில் வந்து சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஷோவில் வந்து கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிறதுக்காக சென்னையில் வந்து தங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு கூட. ஸோ அவர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம், அவருமே வந்திருந்தார். அண்ட் அங்கேயும் வந்து ஜாலியாக சிரித்து பேசிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு எங்களை கூடவே சாமி கும்பிட்டுட்டு கூழு குடிச்சிட்டு தான் கிளம்புனாங்க. ஸோ நன்றி சுரேஷ் பிரதர். ஸோ எல்லா தீபாத்தனை காமிச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கீழே இறங்கி எடுத்துகிட்டு போயிட்டு ஊற்றி அங்கே தான் கீழே தான் ஊற்றி குடிக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து ப்ரொசீஜர் படி எல்லாமே குட்டீஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே கிளம்பிட்டாங்க. பெரியவங்களுமே கீழே போயிட்டாங்க. ஏன்னா இது வந்து வாசலில் தான் வாங்கி குடிக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து வாசலில் வாங்கி குடிக்கிறதுக்காக வந்து கிளம்பி எல்லோரும் கீழே போயிட்டுருக்காங்க. இவங்களெல்லாம் அமுச்சு விட்டுட்டு நானுமே வந்து கீழே போக போகிறேன். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு படையல், கூழ் ஊற்றுறதுல இதுதான் முதல் ஸ்டெப். ரெண்டாவது வந்து கீழே எல்லோரும் கூழ் குடித்து முடித்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து அடுத்த படையலுக்காக கும்ப படையல்னு சொல்லுவோம், அதுக்காக சமையல் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கூழ் குடிக்கிறது உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் கும்ப படையல் தான். அதுக்கு வந்து தேவையானது எல்லாமே வந்து நம்ம மார்னிங்கே வாங்கி க்ளீன் பண்ணி வச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஃபஸ்ட்டு டேவே வந்து வெங்காயம் அதுக்கேற்ற இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சி வச்சுட்டோம். ஸோ அதனால் வந்து ரிலாக்ஸாக வந்து என் மாமியார், நாத்தனார், சின்ன மாமியார், எங்கள் சித்தி, எங் எல்லாரையுமே வந்து நாங்கள் போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டோம். நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா மூணு பேர் மட்டும்தான் சமைச்சோம். அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, சாமிக்காக செய்கிறது அது ஒன்று, இன்னொன்று நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்கிறது. யாருக்காக செஞ்சாலுமே சமையல் வந்து லவ் பண்ணி நம்ம சமைச்சோம் அப்படின்னா அது எல்லாமே அவ்வளோ சூப்பராக வரும். இது எதையுமே நாங்கள் டேஸ்ட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கோம், படையல் போடணும் அப்படிங்கிறதுக்காக. காலையிலையும் சரி, மதியத்துக்கும் சரி. ஸோ அதனால் வந்து கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி. எங்கள் அம்மா வந்து கொழுக்கட்டைக்காக மாவு பிசைஞ்சிட்ருக்காங்க. எங்கள் அக்கா வந்து விளக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நான் வந்து ஃபிஷ்ஷு வந்து ச பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவாவில் ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் வந்து முட்டை அவிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வேலையில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி செஞ்ச டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, இது மூணுமே நான் தான் செஞ்சேன். ஏன்னா மார்னிங் அம்மா சமைச்சாங்க, நான் க்ளீனிங்கில் இருந்தேன். ஸோ அம்மாவுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வேலை மட்டும் கொடுத்துட்டு நானும் என் அக்காவும் ஷேர் பண்ணி இந்த வேலைங்க எல்லாமே செஞ்சுக்கிட்டோம். இதுக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்தது. ஸோ அதையுமே முடிச்சுட்டு ஈவினிங் சாரி மதிய படையலுக்கு ரெடி பண்ணியாச்சு. மதிய படையல் வந்து இப்போ நாங்கள் காமிக்கிறோம் இல்லையா, அதுதான். இதில் வந்து என்னென்னா மார்னிங்கே கருவாட்டு குழம்பும் கீரையும் படைக்கும் போதே வந்து எல்லோரும் எச்ச பண்ணக்கூடாதுன்றதுக்காக மதியம் படையலுக்குமே நாங்கள் சேர்த்து எடுத்து வச்சிட்டோம். எடுத்து வச்சதுனால அதையுமே சேர்த்து இதில் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு டைம் சாமி கும்பிடும் போதுமே வந்து ஃபஸ்ட்டு சாம்பிராணி போட்டு ஆரம்பிச்சுட்டு தான் அடுத்து வந்து கற்பூரம் வச்சு தீபார்த்தனை காட்டணும். ஸோ அதனால் வந்து இந்த டிஷ்ஷு மெனு எல்லாமே என் ஹஸ்பண்ட் வந்து கேப்சர் பண்ணார். அதுக்கப்புறம் என் மாமியார்லேருந்து எல்லாருமே சாம்பிராணி போட்டதுக்கப்புறமா நாங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்குமே வந்து காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும். ஆனால் கவுச்சி கலக்காத சாப்பாடாக வைக்கணும் அப்படிங்கிறதுனால கருவாடு போடாத கருவாடு குழ அதாவது அந்த காய் குழம்பு, அப்புறம் கீரை பொரியல் வச்சு காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மார்னிங்லேருந்தே நான் சாப்பிடாம இருந்ததுனால நான் ஒரே ஒரு கொழுக்கட்டை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டேன். மிச்சம் எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு இலையில அவங்களுக்கு எல்லாம் பரிமாறி முடிச்சதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஸோ ரிலாக்ஸாக பொறுமையாக அப்போ தான் சாப்பிட முடியுன்றதுனால ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து பரிமாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேர்ந்து சாமி கும்பிடும்போது வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து தொடங்க முடியும். ஸோ இந்த தீபார்த்தனை ப்ராசஸும் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து தொடங்குச்சு. எனக்கு இது வருஷா வருஷம் பண்ணதில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. லாஸ்ட் இயருமே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த இயரும் அவ்வளோ சிறப்பாக சந்தோஷமாக செஞ்சோம் ஃபேமிலியோடு சேர்ந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஃபேமிலியோடு சேர்ந்து சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், எப்போ எல்லா இடத்துலையும் நம்ம குடும்பத்தோடு நம்ம சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா அங்கே ஒரு பாசிட்டிவிட்டி வரும், அங்கே ஒரு என்ன சொல்கிறது ஒரு சந்தோஷம் வரும், ஒரு இந்த மாதிரி நம்மளுக்கு தருணம் திருப்பி வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எங்களுக்கு தோணும். நாங்கள் எப்பயுமே எங்கள் ஃபேமிலி எல்லாருமே ஒன்றா இருக்கும்போது நாங்கள் நினைக்கிற விஷயம் அதுதான். ஸோ வந்து பசங்க எல்லாருமே கீழே உட்காந்துக்கிட்டாங்க. எங்கள் சித்தப்பா, எங்கள் நாத்தனார், நாத்தனார் பசங்க, மாமியார், சின்ன மாமியார் இவங்க எல்லாருமே கீழே உட்காந்துக்கிட்டாங்க. கொஞ்சம் பேர் வந்து மேலே உட்காந்துக்கிட்டாங்க. மேலே உட்காந்து தட்டில் வச்ச மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ நானும் எங்கள் அக்காவும் தான் மாற்றி மாற்றி பரிமாறிட்டு இருந்தோம். இப்படி தான் வந்து எங்களுடைய கூழ் ஊற்றல் நிகழ்வு நல்லபடியாக முடிஞ்சுது. அடுத்த வருஷமும் இதே மாதிரி நல்லபடியாக நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இதே மாதிரி பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்ஜிஆர் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.